ஒரு பையனா உன்னால ஒரு பொண்ணை ஈஸியாக ஹர்ட் பண்ண முடியும், ஈஸியாக அழ வச்சிட முடியும். ஆனால் ஒருபோதும் அவங்கள வந்து உடைச்சிட முடியாது. Because அவள் விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்கும் தைரியம் அவங்க ரத்தத்திலேயே இருக்கு. அவங்க லைஃப்ல ஹாப்பினஸை விட sacrifice அதிகமாக இருக்கும். Because அவங்க அவங்க ட்ரீமுக்காக வாழாமல் அவங்க ஃபேமிலியோட ட்ரீமுக்காக வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க எவ்வளோதான் உடஞ்சி போயிருந்தாலும் அவங்களோட அந்த ஒரு சிரிப்பில் எல்லாத்தையுமே மறந்துடுவாங்க. ஒரு பொண்ணோட அழகு அவங்க பாடி பார்ட்ஸில் கிடையாது. அவங்களோட அழகு என்னென்ன தெரியுமா? அவங்க கொடுக்குற அன்புலேயும், அவங்க பண்ணுற தியாகத்துலேயும், அவங்க உனக்காக எடுக்கிற ஒரு கேர்லேயும், அவங்க நான் உனக்காக நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு தைரியத்துலேயும் தான் அவங்களோட அழகு இருக்கு. பெண்களை எப்பவுமே தாழ்த்தி பார்க்கறதை விட அவங்கள உயர்த்தி பார்க்கறதுல அழகு அதிகம். So don't underestimate, respect them. நம்ம கொடுக்குற ஃபஸ்ட்டு ரெஸ்பெக்ட் என்ன தெரியுமா? நம்ம எல்லாருமே தலை குனிஞ்சி பார்த்து பேசுறதை விட தலை நிமிர்ந்து அவங்க கண்ணை பார்த்து பேசினா நம்ம கொடுக்குற ஃபஸ்ட்டு ரெஸ்பெக்ட் அதுதான். திரும்பவும் சொல்கிறேன், womens are not weak, they are strongest person in the world.